பன்னிரண்டு கோடி ரூபாய் மதிப்புள்ள நாற்பது ஏக்கர் நிலத்தை அபகரித்த அரசு வழக்கறிஞரிடம் இருந்து தனது சொத்துக்களை மீட்டுத்தரக் கோரி பாதிக்கப்பட்ட எழுபத்தி இரண்டு வயது முதியவர் கோவை பந்தயசாலையில் உள்ள மேற்கு மண்டல காவல்துறை தலைவரிடம் புகார் மனு அளித்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கோவை பந்தயசாலையில் மேற்கு மண்டல காவல்துறை தலைவர் அலுவலகம் அமைந்துள்ளது. இங்கு மேற்கு மண்டல காவல்துறை தலைவரை சந்தித்த கரூர் மாவட்டத்தை சேர்ந்த எழுபத்தி இரண்டு வயதான முதியவர் ராமலிங்க சொக்கவேல் தனது நாற்பது ஏக்கர் சொத்துக்களை அரசு வழக்கறிஞர் ஒருவர் ஏமாற்றி அபகரிப்பு செய்துவிட்டதாக புகார் அளித்தார். மேலும் இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய முதியவர் கூறியதாவது: எனக்கு பூர்வீக முறையில் பாத்தியப்பட்ட சொத்துக்கள் திருப்பூர் மாவட்டம் உத்தமபாளையத்திலும் கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சியிலும் உள்ளது. இந்த சொத்துக்கள் மொத்தம் சுமார் நாற்பது ஏக்கர் உள்ளடக்கியது. இதன் தற்போதைய மதிப்பு பனிரெண்டு கோடி ரூபாய்க்கு மேல் செல்லும். இந்த சொத்துக்கள் மீது பாக பிரிவினை தொடர்பாக எனது மகள் மற்றும் சகோதரியின் வழக்கு காங்கேயம் நீதிமன்றத்தில் நடந்து வருகின்றது. இந்த வழக்கு தொடர்பாக வெள்ளக்கோவிலை சேர்ந்த அரசு வழக்கறிஞர் முருகேசன் என்பவரை சந்தித்து பேசினேன். அவரும் தனது வழக்கை முடித்து தருவதாக கூறி அந்த சொத்துக்கள் அனைத்தையும் தற்போது தன்னுடைய பெயரில் எழுதி வைத்து விடுங்கள், வழக்கு நீதிமன்றத்தில் தள்ளுபடி ஆகிவிடும், பின்னர் அந்த சொத்துக்களை உங்களுடைய பெயரில் பதிவு செய்து தருகிறேன் என கூறி எந்தவித பணமும் தராமல் நாற்பது ஏக்கர் சொத்துக்களை அவர் பெயரில் பதிவு செய்ததுடன் எழுதப்படாத பத்திரத்திலும் கையெழுத்து பெற்று தன்னை ஏமாற்றிவிட்டார். இப்பொழுது தனது சொத்துக்களை தனக்கு திருப்பி தராமல் அவை தன்னுடைய சொத்துக்கள் என கூறுகின்றார். தான் ஏமாற்றப்பட்டதை நினைத்து மனம் புண்படுவதுடன் தற்கொலைக்கும் தூண்டுவதாக உள்ளது. எனவே வழக்கறிஞர் முருகேசன் தன்னிடம் இருந்து பெற்றுக்கொண்ட சொத்துக்களை மீட்டுத்தர வேண்டி காவல்துறை தலைவரை சந்தித்து மனு அளித்துள்ளதாக கூறினார்.
என்னுடைய பெயர் ராமலிங்க சொக்கவேல், காஞ்சேரிக்காவலசு, கரூர் மாவட்டம். ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி அஞ்சில் என் மகன் மேலே கேஸ் போடுறாங்க. அந்த கேஸுக்கு மே மேலேயும் எங்கள் அக்கா மேலே ரெண்டு பேர்த்து மேலேயும் கேஸ் போடுறாங்க. அது கேஸ் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி பத்தில் முருகேசுங்கிற வக்கீல்கிட்ட போகிறேன் ஆலோசனை கேட்கறதுக்கு. போனதே அவர் என்ன பண்ணுறாரு, இந்த மாதிரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி நாற்பது ஏக்கரா என் மேலே எழுதி வை அப்படிங்கிறாரு. நான் தெரியாதனமாக எழுதி வச்சிட்றேன். வச்சுட்டு அப்புறம் இது பண்ணுறேன் அதை பண்ணுறேன்னு சொல்லிவிட்டு பாண்டு வெறும் பாண்டி ரெண்டு மூணு எழுதி வாங்கிட்டேன். அப்படி அந்த பாண்டை ரமேஷுங்கிற பேரில் வச்சு இந்த நாற்பது ஏக்கரா எழுதி வாங்கி வச்சிடலாமே, அங்கே கரூர் மாவட்டத்தில் இருக்குது அந்த நாற்பது ஏக்கரை ஜப்தி பண்ணி வச்சுருக்காரு. அதில் அவருக்கு இப்போ கொலை மிரட்டல் வேறு விடுறாரு. நான் சோத்து கூட வழியில் அவருக்கு கூப்பளி வாங்கி சாப்பிட்றேன்னு சொல்லியிருக்கேன்.
இந்த நாற்பது ஏக்கரோட மதிப்பு எவ்வளோங்க? இந்த முருகேசுங்கிற எங்கே போய் பார்த்தீங்க?
ஆ நாற்பது ஏக்கர் நாற்பது ஏக்கரோட மதிப்பு நீ கேட்குறான் முப்பது லட்ச ரூபாய்க்கு விற்று பல கோடி ரூபா மதிப்பாகுது நாற்பது ஏக்கரா.
அதெல்லாம் சொல்லுங்கள்.
அதை வச்சுக்கிட்டு தான் இவனை ஏமாற்றணும் அப்படிங்கிற கண்டிஷனில் இது பண்ணுறான். அப்படி அதில் அந்த ரமேஷ்ங்கிற ஒருத்தர் வர சொல்லி இது பண்ணி அவன் மேலே, அவன் முந்தைய கடன்காரனாக இருக்கான், அவன் மேலே ஜப்தி பண்ணி ஒன்றும் ஒரு லேண்டை விற்கிறதுக்கு லாவடிக்கு கொடுமைப்படுத்துறான். அதில் அப்படி கொலை மிரட்டுறார். துப்பாக்கி கூட எடுத்து காட்டுறேன் ஒன்றா, இவாள் உன்னை சுட்டு பிடுவேன், நீ எங்காலும் போனீங்கன்னா உன் உயிருக்கு ஆபத்து வந்து கை காலை ஒடிச்சு பிடுவேன், எனக்கு உயிருக்கு ஆபத்து வந்தால் அந்த முருகேசுங்கிற வக்கீல்னால தான் எனக்கு உயிருக்கு ஆபத்து வரும், வேறு யாருக்கும் வராது. அதே மாதிரி வாகனத்தை விட்டு அடிச்சு விடுவேன் எங்காவது ரோட்டு இதில் போனீங்கன்னா அப்படின்னு பயமாக இருக்குது எனக்கு. சாப்பிட்றது கூட எனக்கு வசதி இல்லை. இப்போ கூட்டியாந்து அடுத்தவங்க கூட்டியாந்து இருக்காங்க. எப்படியா நான் பயந்து பயந்து இருக்கிறேன். நாலு மாடு தான் வச்சுருக்கேன், மாட்டை தான் மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு கண்டாவே பயமாக தெரியுது, எப்போ நம்ம உயிர் போயிடும். அதனால நீங்களும் பார்த்து
ஆ.
வெள்ளை கோயில் போய் முருகேசங்கிற வக்கீலை பார்த்தேங்க. எங்கள் ஊர் வெள்ளை கோயிலுக்கு பக்கத்துலேயே பார்டரில் ஒட்டுனாப்புல இருக்குது, ஒரு அஞ்சாறு கிலோமீட்டரில். அதனால நான் பார்த்துக்கிறேன், எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் இது பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி நான் ஏமாந்துட்டேன். இன்றைக்கி ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அடிக்கடி மிரட்டா அப்படி அடியாள் நிறைய வச்சுருக்கா அப்படி. அதெல்லாம் அவருக்கு வசதி வாய்ப்பு இருக்குது. அமைச்சர்கிட்ட சைன் பண்ணிருக்கேன், அமைச்சர் என் கையில் இருக்கா அப்படி, நீ என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு ரொம்ப டார்ச்சர் கொடுக்குறான்.